இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கும், என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா இரண்டு நாள் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கடகம் காலபுருஷனுக்கு நான்காவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கடகத்துல ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாவது நட்சத்திரமா வரும். ஆயில்யத்தின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான். புதனுடைய நிலை எப்படி இருக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது, மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்ற அமைப்புல சூரியனோட சேர்ந்திருக்காருங்க. அதாவது பொதுவா சு புதன் வந்து சூரியனோட சேர்ந்து வலுக்கிறது சிறப்பான கண்டிப்பாக சிறப்பு தான். தைரியம், தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் சற்று மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். எடுத்த காரியத்துல ஒரு துணிச்சலோட செயல்பட்டு ஜெயிக்கின்ற தன்மையை வந்து இது வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடை தாமதம் இல்லாம எல்லா காரியங்களும் கொஞ்சம் விரைவாக நடந்து முடிகின்ற ஒரு நேரமாக இந்த நேரமானது இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே உங்க மேல வந்து ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு புது தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்கும், புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் ராசிக்குள்ள சுக்கிரன் இருக்காருங்க. இன்னைக்கு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கடகம் பூசத்தை விட கடகம் ஆயில்யத்துல வர்றதுனால அதிகமான கஷ்டங்கள் இருக்கு. அஷ்டம சனி முடிந்த பிறகும் கூட இன்றைய காலகட்டம் வரைக்கும் நீங்க இந்த வாழ்க்கையில கடுமையான ஒரு பகுதியை சந்திச்சு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம், இந்த சனியும் செவ்வாயும் பாக்கியஸ்தான தொடர்பு கொள்றதும், ஐந்தாம் அதிபதி இங்க மறைந்து இருக்கிறதுனாலையும் அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்காம இருக்கும். நிறைய விஷயங்கள் கிட்டக்க வந்து கை நழுவி போயிருக்கும். எடுத்த காரியங்கள் நிறைய தடைகள் அப்படின்றது இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை இருந்த பிரச்சனைகளும் மெல்ல மெல்ல தீரும். அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த வழியில முயற்சிகள் சம்பந்தப்பட்ட வழியில இருந்து வந்த தோய்வுகள் கண்டிப்பாக விலகும். சரிங்களா? எல்லா காரியங்களும் கொஞ்சம் விரைவாக கொஞ்சம் ஃபாஸ்டா நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. ரெண்டாவது, சுக்கிரன் நான்காம் அதிபதி சுகாதிபதி ராசிக்குள்ள உட்கார்ந்து இருக்காருங்க. நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இந்த வீடு, மனை, நிலம் வாங்குறது, விற்கிறது இது சார்ந்த முயற்சிகள் தாராளமாக இந்த மாதம் நீங்க மேற்கொள்ளலாம். உங்களுக்கு இது வந்து வெற்றியை கொடுக்கும், சாதகமான ஒரு முடிவை தான் கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், கேதுனுடைய ஆதிக்கங்கள் இருக்கிறது. உங்களுக்கு வருமானத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும், பணப்புழக்கத்தை அதிகரிக்கும், செலவுகள் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லலாம் மாத்திய முதல் பகுதியில. இரண்டாவது பகுதியில மூன்றாம் இடத்துல இந்த சூரியன் புதனுடைய சேர்க்கையும் சனியினுடைய பார்வையும் அந்த இடத்துல விழுங்க. அப்போ மாதத்து இரண்டாவது பகுதியில தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் இது வந்து கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி இடையேயான அந்த புரிதல் அப்படின்ற ஒரு விஷயத்த கொஞ்சம் நீங்க வளர்த்துக்கணும். இதுல என்னன்னா, நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்ற அந்த ஒரு ஈகோ, நான் சொல்றதை நீ கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்கணுன்ற அந்த ஒரு ஈகோல நிறைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. கொஞ்சம் சண்டைகள், கருத்து வேறுபாடுகள், நான் ஏன் இறங்கி போனோம், நீ இறங்கி போனா என்னன்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட விஷயங்கள், அந்த ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம் உங்களை கொஞ்சம் தூண்டி பார்க்கும், எட்டி பார்க்கும். ரெண்டாவது, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓவர் கான்பிடென்ட்ல சில விஷயங்களை அசட்டு தைரியம், அசட்டு துணிச்சல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து சில காரியங்கள்ல இறங்கி நீங்க பிரச்சனைகளையும் மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், அதுல நீங்க தான் திறமைசாலி, ஒரு பகுதியில ஒரு துறையில நீங்க திறமைசாலியா இருக்கீங்க, அதை கொஞ்சம் தன்னடக்கத்தோட வச்சுக்கிட்டா பிரச்சனை கிடையாது. சரிங்களா? எனக்கு தான் எல்லாமே தெரியும், எனக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும்ன்ற ஒரு எண்ணத்தோட ஒரு கர்வத்தோட நீங்க வந்து ஒரு காரியத்தை அணுகும் போது அது உங்களுக்கு தோல்வியை கொடுக்கும், ஏமாற்றத்தை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும். அதுதான் மூன்றாம் அதிபதி ஒரு ஜாதகத்துல அதிகமான வலுவும் பெறக்கூடாது. அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல கடகம் ஆயில்யத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல நட்சத்திரநாதன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புதன் வந்து உச்சம் பெற்று சனியுடைய பார்வையும் வாங்குறார், பிளஸ் சூரியனுடையும் சேர்ந்து இருக்கிறதுனால மாற்றி இரண்டாவது பகுதியில கொஞ்சம் எதுலையுமே ஒரு நிதானம், பொறுமை, அடக்கம் முக்கியமா தேவை உங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, குரு ராசிக்கு இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள், சுப செலவுகள், வீடு, மனை, வாகனம் சார்ந்த புதிய முயற்சிகள் உங்களோட வாழ்க்கையில வெற்றியை கொடுக்குங்க. கல்வி ஸ்தானம் வலுவா இருக்குங்க. மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு, விளையாட்டு இரண்டிலுமே ரொம்ப சிறப்பா விளங்குவாங்க. சரிங்களா? நான்காம் இடத்துல செவ்வாய், மூன்றாம் இடத்துல புதன் உச்சம், பன்னெண்டாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பா பார்க்கப்படுது. படிப்பு சார்ந்த விஷயங்கள், படிக்கிறது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்க முயற்சிகள் எடுக்கும்போது வெற்றி பெற முடியும். அதே மாதிரி வேலை இல்லாத அல்லது வேலை தே- தேடிக்கொண்டிருக்கிற இளைய பிரதர் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலை இழப்பு ஏற்பட்டவங்களுக்கு இப்போ ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ உங்களோட முயற்சிகளை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது, இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு ஆறாம் இடத்தை பாக்குறாருங்க. பாக்கியத்துல சனி பகவான் சூரியனும் சனியும் சமத்துவ பார்த்துக்கிறதுனால கொஞ்சம் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். பெரும்பாலும் கடகம் ஆயிலத்துல பிறந்தவங்க கடன் கொடுக்கறதும் சரி, கடன் வாங்குறதும் சரி, பெரும்பாலும் தவிர்க்கிறது இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்து இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து இரண்டு நபர் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் வழியில இருந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் குறையும். ரெண்டாவது, உங்களோட பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில, பிள்ளைகள் சார்ந்த வழியில இருந்த வந்த கவலைகள், அவங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சிருந்த வந்த ஏக்கங்கள் கண்டிப்பாக தீரும். உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை தற்போது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைகள் குறையும் இந்த மாற்றி இரண்டாவது பகுதியிலிருந்து அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஓரளவுக்கு வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களால உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள், சில ஏற்றங்கள், நல்ல ஒரு பேர் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா?
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.